வணக்கங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டிஷ் காய்கறி மண்டி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். மண்டி செய்ய ரெண்டு வாழைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய் போதும். இப்போ அரிசியை களைஞ்சு அதிலேருந்து கழனி தண்ணி எடுத்துக்கலாம். காரைக்குடியில் செய்கிற மண்டினாலே தனி சுவை தான். அதுக்கு காரணம் இந்த கழனி தண்ணி தான். இந்த கழனி தண்ணியில் நெல்லிக்காய் அளவுக்கு ஒரு உருண்டை புளி எடுத்துக்கலாம். அதை ஊற வச்சிடலாம். மண்டியை தாளிக்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ வந்து நல்லா சூடானோன்னே கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போது வெங்காயமும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் நாலு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். அதையும் நேராக வகுந்து போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு தக்காளி நறுக்குனது அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நறுக்கின காய்கறி வாழைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய் அது மூணையும் அதில் சேர்த்துடலாம். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். காய்கறி கொஞ்சம் வதங்கின பிறகு ரெண்டு ஸ்பூன் மிளகா பொடி சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். இப்போ புளி கரைச்ச கழனி தண்ணியை அதில் ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ காய்கறி மண்டி கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். மண்டி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம்.
கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது பத்து நிமிஷத்துக்கு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம்.
A few minutes later.
மண்டி இந்த மாதிரி நல்லா கொதித்து நல்லா வத்தி இருக்கணும். இந்த ஸ்டேஜுக்கு வந்த உடனே நல்லா கிளறி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கல்யாண வீட்டு காய்கறி மண்டி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.